ஹாய் மகளே, இன்றைக்கி நம்ம எங்கே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது தொப்பூர் கணவாயை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது அது இன்னும் வந்து நம்ம ஓவர்டேக் பண்ணலை. அது சொல்கிறோம் வச்சுக்கோ, தொப்பூர் கணவாயின்னு சொன்னால் ஞாபகத்துக்கு வரக்கூடிய விஷயம் நமக்கு என்னென்னு வச்சுக்கோங்க, ஆபத்து சொல்கிறதுனா வச்சுக்கோ, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து, அது ஒரு டேஞ்சரான ஏரியா சொல்லலாம். அது இந்த ஹைவே. இப்போ தான் வச்சுக்கோங்களேன், இந்த டிரைவர் ஹெவி டிரைவர் ஆகட்டும், இல்லை அமெரிக்கா, ஜப்பானு இந்த மாதிரி உலக நாடுகள் அனைத்து டிரைவர்களும் இங்கே வந்தாலும் சரி, இந்த தொப்பூர் கணவாய் பார்த்தாவே அவங்க சொல்கிறது கோலம் நடிகை சொல்கிறது பீதி நதியும் போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ரோடு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2 வருஷத்துக்குள்ள இந்த தொப்பூர் கணவாயே காணாமல் போக போகுதுங்க. உங்களால் யாரும் நம்ப முடியாது, அப்படியான சூழ்நிலை வரப்போகுது. அது ஸ்டார்டிங் ஆயிடுச்சு. அதுதான் நம்ம பார்க்க கிளம்பியாச்சுங்க. பாருங்கள், எக்கச்சக்கமான வண்டி பாருங்கள். இப்பயுமே வந்து அந்த கியூவில் வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே போயிட்டுருக்கோம், ஸ்லோ ஆகி போயிட்டுருக்கோம். அதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்தோடைய விபத்தோடைய எச்சரிக்கை வந்து எல்லாத்துக்குமே வந்து அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா. அங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட அந்த டூலருக்கு தனியாக, லாரிக்கு தனியாக, பஸ்ஸுக்கு தனியாக எல்லாமே அந்த வழி போக்கெல்லாம் கரெக்டாக வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே உள்ள மக்கள் பார்த்தா அந்த மைக்கில் அந்த ஹார்னில் வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க 24 ஹவர்ஸ். இதுதான் இருக்கிறதுலேயே மிகவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆபத்தான ஒரு டேஞ்சரான ஒரு வளைவு சொல்லலாம். அங்கே பாருங்கள், சரியான வளைவு இது. இந்த வளைவை கண்டு இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமான வளைவுகள் இருக்குது. டர்னிங் பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு யூ ஷேப்பில் இருக்குங்க, பயங்கர மோசமான வளைவு சொல்லலாம். இந்த டர்னிங் பாயிண்ட்டை பார்த்துட்டு நிறைய டிரைவர்களை தான் வச்சுக்கோங்களேன் பீதி கலங்கி போனதான் உண்டுங்க. ஆனால் இங்கே ட்ராவல் பண்ணுற அனைத்து டிரைவர்களுமே சொல்கிறது என்னென்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு விஷயம் தான், இந்த ரோடு வந்து பயங்கரமான ஒரு மோசமான ஒரு ரோடு. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆமானுஷம், அதாவது பேய்கள்லாம் இருக்குனால நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் பட்டு இங்கே வந்து ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஆக்சிடென்ட்டு நடக்கிறது ஒரு இயல்பாகவே நடந்துட்டு இருக்குது இங்கே இந்த தொப்பூர் கணவாயில். அது மட்டும் இல்லாமல்னா இந்த தொப்பூர் கணவாய், அதாவது தொப்பூர்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் 2 வருஷத்துக்குள்ளே அழிஞ்சு போக போகுது. ஆமாங்க, அதாவது தொப்பூர் அடையாளம் தெரியாமல் இல்லாமல் போக போகுது. ஆமாம், இந்த ஆக்சிடென்ட் நடக்கக்கூடிய இந்த மாதிரி நிறைய ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா இப்போ சமீபத்தில் எல்லாம் இங்கே பாலம் வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதோட பணி வந்து 2 வருஷங்களை வந்து முடிக்கிற மாதிரி திட்டம் போட்டிருக்காங்க. அந்த 2 வருஷத்துல முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் அது பணிகள் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. அப்படியே நீங்கள் போகும்போது பார்க்கலாம். ஆனால் அந்த பணிகள்லாம் எந்த அளவுக்கு பாருங்க, இங்கெல்லாம் மண் கொட்டி வச்சிருக்காங்க பாருங்க. அதே மாதிரி இந்த பால வேலைகள் நடந்தாலும் கூட ஆக்சிடென்டாக நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்குங்க. நீங்கள் எவ்வளோதான் பாலம் கட்டினாலையும் இந்த ஆக்சிடென்ட்டுங்கிறது தடுக்க முடியாது அப்படிங்கிறது ஒரு மக்களுடைய கருத்து கணிப்பாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த டர்னெல்லாம் பயங்கரமான மோசமான ஒரு டர்னிங் பாயிண்ட்டு. அந்த மாதிரி பாருங்க, அந்த பக்கம் மேலே லாரிகள்லாம் ஏறும் போது சும்மா அணந்திட்டு ஏறுது பாருங்க. இங்கெல்லாம் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் நிறைய ஆக்சிடென்ட் பாருங்க. அந்த பலகையெல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் நேராக பாருங்க, இதெல்லாம் வந்து ஆக்சிடென்ட் ஆன பகுதி தான். இங்கே தான் அதிகமாக ஆக்சிடென்ட் விபத்தாகக்கூடிய பகுதி. பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்க.
அந்த பாலம் வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு, தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. சமீபத்தில் அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு சிமெண்ட் லாரி இங்கே வந்து எல்லாம் ஒன் பை ஒன்னாக அப்படியே மோதி நல்லா எரிஞ்சு அந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இந்த பாலம் தான். இது இருக்கிறதுலே இந்த மோசமான ஒரு பாலம், இந்த குறுகிய பாலம் தான். அதுக்கு தான் இப்போ அந்த பணிகள்லாம் நடந்துட்டு இருக்கு, தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. அங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்க. அதுக்கான பணிகள்லாம் பாருங்க, அந்த மேம்பாலங்கள்லாம் போடுறதுக்கான தூண்கள்லாம் ரெடி ஆகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துல முடிக்க முடியுமா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்னால் பொறுத்த வரைக்கும் சொன்னது முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த பாலம் வந்ததுனால பார்த்தீங்கன்னா தொப்பூரே வந்து காலியாக போகுதுங்க. அதாவது தொப்பூரே அடையாளம் தெரியாமல் போக போகுது. ராட்சச தூண்களோட தயாராக இருக்கும் தொப்பூரோடைய பாலம் பாருங்க. அப்படியே கம்பீரமாக அப்படியே நிற்கிது பாருங்க. அப்படியே கம்பியோட ஒரு டாட்டா கம்பியோட நிற்கிது நினைக்கிறேன். இதோட பணி கொஞ்சம் தீவிரமாக முடிஞ்சு நிறைய அந்த போக்குவரத்துக்கெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்தாங்க பாருங்க. அதுக்கான பணிகளை தீவிரமாக அடையிறதுக்காக இங்கே பாருங்க, ராட்சச க்ரீன் பாருங்க, அந்த அளவுக்கு போட்டிருக்காங்க பாருங்க. ஓ my God, ஒவ்வொரு அந்த க்ரீனும் அமைச்சுக்கிறாங்க பாருங்க. இப்படிலாம் அமைச்சு இந்த மாதிரி பாலம் கட்டு வேலையை வந்து தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. அந்த கம்பிக்குள்ளெல்லாம் பாருங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பணி வந்து 2 வருஷத்துல முடியறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் ஆகிறதுக்கு கேரண்டியான வாய்ப்பு வந்து நினைக்கிறேன். இந்த கம்பிக்குள்ளேயே பாருங்க எப்படிலாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க நினைக்கிறேன். அதில் எப்படி அதை வெளியே வருவாங்கன்னு தெரில. ஆனால் இதோட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இன்னும் போக்குவரத்து வந்து கொஞ்சம் நெரிசல் வந்து சரியான பாதிப்பாக அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இருக்கும் காலகட்டத்திலாம் இன்னும் டைம் வந்து சொல்கிறது, இன்னும் ரோடெல்லாம் கொஞ்சம் அகலப்படுத்தினாங்கன்னா இன்னும் போக்குவரத்து இந்த தொப்பூர் கணவாயிலிருந்து இன்னும் அந்த கீழே தாண்டுற வரைக்கும் சரியான ரிஸ்க்கு தான். ஏன்னா இங்கெல்லாம் வந்து டிராஃபிக் ஜாம் ஆச்சுன்னா கண்டிப்பாக அந்த அதிக சொல்கிறோம்னா வச்சுக்கோங்க, பயங்கரமான டிராஃபிக் ஜாம் ஆயிரும். எப்படின்னா அங்கே பஸ்ஸு மூவ் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகிட்டு இருக்கும் பாருங்க. உங்கள் ராட்சச அப்படியே இயந்திரம் பாருங்க. அந்த பால வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு ராட்சச இயந்திரங்கள்லாம் பாருங்க தயார் நிலையில் இருக்கு பாருங்க. அப்படியே வேலை கண்டினியூ நடந்துகிட்டே இருக்கு. ஒர்க்கெலாம் பாருங்க, தீவிரமான பணி நடந்துகிட்டே இருக்கு நினைக்கிறேன். இந்த பாலத்தால் தொப்பூரை வந்து அழிவு நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அதாவது தொப்பூரே அடையாளம் தெரியாமல் போயிடும். இந்த பாலம்லாம் கட்டி முடிச்சா, அதாவது தொப்பூர் எங்கன்னு பார்த்தோன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு இன்னும் 2 வருஷத்துக்குள்ள அந்த தொப்பூர் எங்கன்னே தெரியாது உங்களுக்கு. அந்த அளவுக்கு ஒரு தலைகீழாக மாறி போயிடும். பணி பார்த்தீங்கன்னா மும்முரம் நடந்துட்டு இருக்கு. இது வந்து மெயின் வந்து தொப்பூர் செக் போஸ்ட் சொல்லுவாங்க. எந்த மக்கள் தொப்பூர் செக் போஸ்ட்டு.
பார்த்தீங்களா எப்படி அழகாக வந்து, அழகான்னு சொல்கிறத விட ஒரு ஆபத்தான இதில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க இந்திக்காரன். அதாவது அந்த கம்பியில் மேலே தொங்கிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏதாவது கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னா கீழே விழுந்தாங்கன்னா கம்பி உள்ளே ஏறத்துக்கு கூட வாய்ப்பு உண்டு. எந்த அளவுக்கு பாருங்க உயிரை பணைய வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட இந்த தூண்கள்லாம் தயார் நிலையில் இருக்குன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த தூண்கள் மட்டும் 82 தூண்கள்லாம் இன்னும் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது அந்த பாலத்தோடைய தூண்களை வந்து தாங்கிக்கூடிய தூண்கள் மட்டும் கடைசியாக வந்து கட்டி ஃபினிஷ் பண்ணும்போது தான் தெரியும் எந்த அளவுக்கு அந்த தூண்கள்லாம் தயார் நிலை இருக்குது, அந்த பாலம்லாம் எப்படிலாம் இருக்குது அப்படின்ட்டு. அதாவது அந்த பாலம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த வண்டியெல்லாம் போனதுக்கப்புறம் தெரியும் ஆக்சிடென்ட் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறது. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 10 தூண்கள் பக்கம் இருக்கு பாருங்க. அப்படியே டபுள் டபுள் தூண்களாக பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த தூண்கள்லாம் வந்து முடிச்சு ஃபினிஷிங் ஆயிடுச்சு நினைக்கிறேன். இந்த தூண்கள்லாம் ஃபினிஷிங் மக்களை பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். இதுதாங்க தொப்பூரோடைய கேண்டீன் சொல்லுவாங்க. இந்த தொப்பூர் கேண்டீனே இப்போ வந்து தெரியாமல் போச்சு அந்த அளவுக்கு. முதல்லாம் இங்கே வந்து நாங்களாம் வந்து டீ குடிக்கனாலே அங்கேருந்து வந்து ஜாலியாக வந்து டீ குடிச்சிட்டு போவோம். இப்போ வந்து இந்த தொப்பூர் கேண்டீனே வந்து தெரியாமல் போயிடுச்சு பாருங்க. இதுதான் அந்த தொப்பூர் கேண்டீனு பாருங்க, எந்த அளவுக்கு பாருங்க, அடையாளமே தெரியாமல் போச்சு பாருங்க. அந்த அளவுக்கு ரோடெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு பாருங்க அகலப்படுத்திருக்காங்கன்ட்டு. இன்னும் போக போக லென்த்தாக போகும்னு நினைக்கிறேன். எவ்வளோ தொலைவுன்னு இதோட எண்டு முடியும்னு தெரியல. ஆனால் பட்டு டோட்டலி சேஞ்சஸ் தொப்பூர். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு அப்படிங்கிற கருத்தை வந்து மாமா மறக்காமல் அப்படி கமெண்ட் பண்ணுங்கள்.